சிறப்பிக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டி மகிழ்கின்றோம் நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த நேரம் இதோ வந்துவிட்டது முருகப்பெருமானுக்கு மிக அழகாக இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது வேத மந்திரங்கள் முழங்க தமிழ் மந்திரங்கள் ஒழிக்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோஹரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்க கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம் வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு அரோரா விசாகனுக்குாலசுப்பிரமணியனுக்கு ரோகரா குமார சுவாமிக்கு ரோகரா பழனி பால கண்டாரி ரோஹரா வேலப்படை ரோஹராண்டார சுவாமிக்கு ரோகரா Duro mudo que Okay. Que... Bye. Yeah, that's a girl. be get up. ¡Vamos let me முருகா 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 மருவாய் மயில